இன்னைக்கு பச்சை பயிறு சாதம் தான் செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு அரை கப் பச்சை பயிறு, ஒரு கப் சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கலாம். பச்சை பயிறு ஓவர் நைட் சோக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் சூடான தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது செய்யறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அஞ்சாறு பல் பூண்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஊற வச்ச பச்சை பயிறு சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஊற வச்ச அரிசியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி வச்சு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்தால் பச்சை பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஹெல்த்தியான டேஸ்டான பச்சை பயிறு சாதம். இது லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.